வணக்கம். இது France இலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். யாழ்ப்பாணத்தில் மாவீரர் வார நிகழ்வுகளை அனுஷ்டித்தமை தொடர்பிலான விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. மாவீரர் வார கால பகுதியில் கொக்குவில் சிவசுப்பிரமணியர் முருகன் கோவிலடியில் மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது தொடர்பில் நேற்று 2 இளைஞர்களிடம் விசாரணைகள் நடத்தப்பட்டு வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இலங்கையில் மனிதகுலத்துக்கு எதிரான மிக மோசமான மீறல் குற்றங்களிலும் ஊழல் மோசடிகளிலும் ஈடுபட்ட அரச மற்றும் பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு எதிராக தடைகளையும் நுழைவு அனுமதி தடையையும் விதிக்குமாறு வலியுறுத்தி அதனுடன் தொடர்புடைய 60க்கும் மேற்பட்ட கோரிக்கைகளையும் ஆவணங்களையும் அமெரிக்கா, பிரிட்டன், Australia, Canada, ஐரோப்பிய ஒன்றியம் ஆகியவற்றின் அரசுகளுக்கும் ஐக்கிய நாடுகள் சபைக்கும் சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான செயற்திட்டம் தற்போது அனுப்பி வைத்திருக்கிறது. ஜனநாயக ஆட்சியை முன்னெடுத்து செல்வதற்கும் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கும் இலங்கை அரசாங்கத்தை தொடர்ந்தும் ஊக்குவிப்பதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலிஷாங் தெரிவித்திருக்கிறார். Switzerland இன் வெளிவிவகாரங்களுக்கான பெடரல் திணைக்களத்தின் சமாதானம் மற்றும் மனித உரிமைகள் பிரிவுக்கான ராஜாங்க துணைச் செயலாளர் என்டெலின் 5 நாட்கள் விஜயம் மேற்கொண்டு இலங்கை சென்றடைந்து பலரையும் தற்போது சந்தித்து வருகிறார். யாழ்ப்பாணத்துக்கான விஜயத்தையும் அவர் மேற்கொண்டிருக்கிறார். பாராளுமன்றத்துக்கான ஐக்கிய தேசிய கட்சி தலைவராக ஜீவன் தொண்டமான் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். சர்வதேச பிணை முறியாளர்களுடன் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவிக்கும் கருத்து உண்மைக்கு புறம்பானது என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்தார். அவ்வாறு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருந்தால் அதனை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறும் அவர் அரசுக்கு சவால் விடுத்திருக்கிறார். பத்திரமுல்லை தென்னை செய்கை சபைக்கு சொந்தமான கப்துரூபாயா கடையில் நேற்று காலை தேங்காய்களை கொள்வனவு செய்வதற்கு வாடிக்கையாளர்கள் குழு ஒன்று நீண்ட வரிசையில் நின்று கொண்டிருந்தது. இறக்குமதி செய்யப்படும் அரிசி கையிருப்பு எதிர்வரும் 20ஆம் தேதிக்கு முன்னர் இலங்கைக்கு வந்து சேரும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக விவசாயம் மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணரட்ன தெரிவித்தார். மேலும் பண்டிகை காலங்களில் அரிசிக்கு தட்டுப்பாடு ஒருபோதும் ஏற்படாது என்றும் அவர் உறுதியளித்தார். பிணையில் விடுவிக்கப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லோகான் ரத்வத்தை கொள்ளுப்பட்டி பிரதேசத்தில் வைத்து மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குடிபோதையில் வாகனம் ஓட்டியதால் ஏற்பட்ட விபத்தொன்று தொடர்பில் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மாசி சம்பலில் 230 மில்லிகிராம் பென்சோமிக் அமில பதார்த்தத்தை கலந்து விற்பனை செய்த விற்பனையாளர் மற்றும் உற்பத்தியாளருக்கு அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்ற நீதவான் ரிஸ்வான் தலா 10,000 ரூபாய் தண்டப்பணம் செலுத்துமாறு நேற்று உத்தரவிட்டு அவர்களுக்கு கடுமையான எச்சரிக்கையும் விடுத்திருந்தார். வவனியா பேராறு நீர்த்தேக்கத்தின் வான் பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த குடும்பஸ்தர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்தார். இந்த சம்பவத்தில் தரணிக்குளம் பகுதியைச் சேர்ந்த குருவென்ற 2 பிள்ளைகளின் தந்தையே மரணமடைந்திருக்கிறார்.
கம்பகா காவல்துறை பிரிவுக்குட்பட்ட அகரவில பகுதியில் தாயின் இரண்டாவது கணவரினால் சிறுமியொருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான மேலதிக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. தொடன்கொட கெடகென நெகின வீதியின் நெகின பிரத்தில் நேற்றிரவு மோட்டார் சைக்கிள் ஒன்று மரத்தில் மோதிய விபத்தில் இருவர் உயிரிழந்திருக்கிறார்கள். சட்டவிரோதமாக இலங்கைக்கு கொண்டு செல்லப்பட்ட 30 லட்சம் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் முன்னாள் ராணுவ சிப்பாய் ஒருவர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் இன்று காலை கைது செய்யப்பட்டிருக்கிறார். சட்டவிரோதமாக இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட சொகுசு கார் ஒன்று சுங்க வருமான கண்காணிப்பு பிரிவினரால் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. சுமார் 24 மில்லியன் ரூபாய் பெறுமதியான டொயாட்டா சொகுசு கார் ஒன்றை கைப்பற்றப்பட்டுள்ளது. மியன்மாரில் உள்ள இணையவழி மோசடி முகாமில் மேலும் 14 இலங்கையர்கள் உள்ளமை தொடர்பில் தகவல் கிடைத்துள்ளதாக வெளிநாட்டு அலுவலர்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். கிழக்கு கடலில் ஏற்பட்டுள்ள கொந்தளிப்பு காரணமாக எதிர்வரும் நாட்களில் நாட்டின் வானிலையில் தாக்கம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. இந்த வருடத்தின் முதல் 10 மாதங்களில் மாத்திரம் 1084 தொழுநோயாளர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் வெள்ளம் ஏற்பட்ட பகுதிகளில் எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் உள்ளதாக சுகாதாரத்துறையினர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். குளிரூட்டப்பட்ட கடுகதி ரயில் சேவை யாழ்ப்பாணத்திலிருந்து Colombo வரையான சேவையினை எதிர்வரும் 30ஆம் தேதி வரை தொடர்ச்சியாக முன்னெடுக்க தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எதிர்வரும் காலங்களில் பாடசாலை சீருடைகளை தைத்து வழங்க எதிர்பார்ப்பதாக கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹத்னேத்தி தெரிவித்திருக்கிறார். இந்திய செய்திகளில் மகாராஷ்டிரத்தில் சிவசேனை சட்டசபை உறுப்பினர்கள் இன்று பதவியேற்கப் போவதில்லை என்று அந்த கட்சியின் தலைவர் ஆதித்ய தாக்கரே தெரிவித்திருக்கிறார். அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் தான் பங்கேற்காமல் போனதுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்த அழுத்தம் காரணம் என்று விஜய் கூறியிருக்கிறார். அதில் எனக்கு உடன்பாடில்லை. அப்படி எந்த அழுத்தமும் எனக்கு திராவிட முன்னேற்ற கழக தரப்பிலிருந்து கொடுக்கப்படவில்லை. அழுத்தம் கொடுத்து அதற்கு இணங்கும் அளவுக்கு நானோ அல்லது விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ பலவீனமாக இல்லை என்பதை பதிவு செய்ய விரும்புவதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தெரிவித்திருக்கிறார். புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் எனாம் ஆகிய பிராந்தியங்களை பேரிடர் பாதித்த பகுதிகளாக புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் நேற்று அறிவித்தார். தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்தின் கீழ் மரணங்களை தடுக்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் அனுப்பிரியா தெரிவித்திருக்கிறார். கர்நாடகத்தில் மகப்பேறு மரணங்கள் அதிகரித்து வருவதை தொடர்ந்து தனது பதவியை ராஜினாமா செய்ய தயாராக இருப்பதாக சுகாதாரத்துறை அமைச்சர் தினேஷ் குண்டுராவ் தெரிவித்திருக்கிறார். தமிழகத்தில் மருத்துவர்களின் பரிந்துரையின்றி சட்டவிரோதமாக மருந்துகளை விற்பனை செய்த 266 மருந்தகங்களின் உரிமங்கள் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது.
மத்திய பிரதேசத்தில் தலைமை ஆசிரியரை பள்ளி வளாகத்திலே +2 மாணவன் துப்பாக்கியால் சுட்டுக் கொலை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. பள்ளிக்கு தாமதமாக வந்ததை கண்டித்ததால் ஆத்திரமடைந்த மாணவர் தலைமை ஆசிரியரை கொலை செய்ததாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. Canada வில் படித்து வந்த இந்திய மாணவர் குராசி சிங், இவருக்கு வயது 22. இவர் அவரது வீட்டில் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். சர்வதேச சந்தையில் 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள 30 கிலோ அல்பிராசோலம் போதை மாத்திரைகளை கடத்தியதாக 2 பேரை கைது செய்துள்ளதாக டெல்லி போலீசார் தெரிவித்தார்கள். இந்திய எல்லைக்குள் நுழைந்த மியன்மார் மீனவர்கள் 4 பேரை இந்திய கடற்படையினர் நேற்று கைது செய்துள்ளார்கள். அமெரிக்க வெளியுறவு அமைச்சும் அந்த நாட்டில் உள்ள சிலரும் இந்தியாவை சீர்குலைக்க முயற்சி செய்து வருவதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்திய சீன எல்லையில் நிலவும் சூழலை மேம்படுத்தவும் கிழக்கு லடாக் பகுதியில் மோதலை தடுக்க கடந்த அக்டோபர் மாதம் மேற்கொள்ளப்பட்ட அமைதி ஒப்பந்தத்தை தொடர்ந்து செயல்படுத்த இருதரப்பும் ஒப்புக்கொண்டதாக சீன வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சிரியாவில் உள்ள இந்திய குடிமக்கள் எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக நாட்டை விட்டு வெளியேறுமாறு இந்திய வெளியுறவு விவகாரத்துறை நேற்றிரவு அறிவுறுத்தலை வெளியிட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தான், இந்தியா வங்கதேச எல்லைகளில் தடுப்புகளை ஏற்படுத்த முடியாத 600 இடைவெளிகளை மின்னணு வழியில் கண்காணிக்கும் திட்டத்தை முன்னெடுத்துள்ளதாக எல்லை பாதுகாப்பு படை தெரிவித்திருக்கிறது. நாமக்கல் முத்துக்காப்பட்டி காசி விஸ்வநாதர் கோவிலில் உலக நன்மை வேண்டி 108 திருவிளக்கு பூசை நேற்று நடைபெற்றிருக்கிறது. சபரிமலையில் ஐயப்பன் கோவிலில் அப்பம் அரவணை விற்பனை மூலம் கடந்த 20 நாட்களில் 60 கோடியே 54 லட்சம் ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. Chennai யில் ஆபண தங்கத்தின் விலையில் இன்று மாற்றமின்றி சவரன் 56,920 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆபரண தங்கம் 1 கிராம் 7,115 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் மகனுக்கு பொது மன்னிப்பு வழங்கிய பின் மற்ற அமெரிக்கர்களுக்கும் அதுபோல் பொது மன்னிப்பு வழங்குவது பற்றி யோசிப்பதாக வெள்ளை மாளிகை கூறியிருக்கிறது. அமெரிக்காவில் பொது மன்னிப்பு கோரிக்கைகள் அதிகரித்து வருவதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தென்கொரிய அதிபர் ஜூன் சுக் யோலை பதவியிலிருந்து நீக்குவது குறித்து இன்று நாடாளுமன்றம் வாக்களிக்க இருக்கிறது. எதிர்த்தரப்பு ஜனநாயக கட்சி தீர்மானத்தை தாக்கல் செய்திருக்கிறது. தென்கொரிய அதிபர் யூன் சுக் யோல் ராணுவ ஆட்சி குறித்து விடுத்த அறிவிப்புக்காக மன்னிப்பு கேட்டிருக்கிறார். மக்கள் மத்தியில் ஏற்பட்ட குழப்பத்துக்கும் அவர் மன்னிப்பு கேட்டிருக்கிறார். சிரியாவின் மூன்றாவது பெரிய நகரமான ஹோம்ஸிலிருந்து பல்லாயிரம் பேர் வெளியேறுவதாக தகவல்கள் கூறுகின்றன. கிளர்ச்சி குழு அந்த நகரை நெருங்கிவிட்டதாக கூறப்படுகிறது. குளிர்கால பருவநிலை ஆரம்பித்துள்ள போதிலும் ரஷ்ய ராணுவம் உக்ரைனில் தொடர்ந்தும் முன்னோக்கி செல்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை உக்ரைனின் கிழக்கு பகுதியிலும் தெற்கு குர்ஸ்க் பகுதியிலும் 2350 சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை ரஷ்யா மீண்டும் கைப்பற்றிவிட்டது. இஸ்ரேலிய படையினர் வடகாசாவில் உள்ள கமால் அத்வான் மருத்துவமனை மீது மேற்கொண்ட தாக்குதலில் 4 மருத்துவர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் தெரிவிக்கிறார்கள்.
இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்களாலும் நோய்களினாலும் பாதிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான குழந்தைகள் மருத்துவ உதவிக்காக காசாவிலிருந்து வெளியேற இஸ்ரேலின் அனுமதியை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இதில் பல குழந்தைகள் காத்திருக்கும் பொழுதே உயிரிழந்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதுவரை இல்லாத அதிக சக்தி வாய்ந்த ராக்கெட்டை ஈரான் வெற்றிகரமாக நேற்று விண்ணில் செலுத்தியிருக்கிறது. அமெரிக்காவில் டிக்டாக் செயலி தடை செய்யப்படலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிக்டாக் செயலியின் உரிமையாளரான சீனாவின் பைட்டான்ஸ் நிறுவனம் அதை அடுத்த ஆண்டு தொடக்கத்துக்குள் விற்றாக வேண்டும், இல்லாவிட்டால் அந்த செயலி அமெரிக்காவில் தடை செய்யப்படும். அமெரிக்காவின் மேல்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று அந்த தீர்ப்பை மீண்டும் உறுதி செய்துள்ளது. வங்கதேசத்தின் தந்தை என்று அழைக்கப்படும் அந்த நாட்டின் முதல் அதிபரும் முன்னாள் பிரதமருமான ஷேக் முஜிபுர் ரஹ்மானின் படத்தை பணத்தாள்களிலிருந்து நீக்குவதற்கு வங்கதேச அரசு முடிவெடுத்துள்ளது. பாகிஸ்தான் மற்றும் ரஷ்ய அரசுகளுக்கிடையே சுகாதாரம், வர்த்தகம், தொழில்துறை ஒத்துழைப்பு, கல்வி உள்ளிட்ட துறைகளை உள்ளடக்கிய 8 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நேற்று முன்தினம் கையெழுத்தாகியிருக்கிறது. அடுத்த ஆண்டு மார்ச் மாத தொடக்கத்தில் ரஷ்யாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு பொருட்களை கொண்டு செல்லும் சரக்கு ரயில் சோதனை ஓட்டமும் தொடங்க இருக்கிறது. அமெரிக்கா தேசிய பால் விநியோகத்தில் பறவை காய்ச்சல் சோதனை நடத்த வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறது. விவசாயத்துறை அமைச்சர் இதனை தெரிவித்திருக்கிறார். பால் பண்ணைகளில் பறவை காய்ச்சல் பரவுவதை தடுக்க அதிகாரிகள் போராடி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மெக்சிகோவில் 14 வயதுக்குட்பட்ட 13 குழந்தைகள் பலியான சம்பவத்தில் கெட்டுப்போன குளுக்கோஸ் பாக்கெட்டுகள் காரணமாக இருக்கலாம் என்று சுகாதாரத்துறை அதிகாரிகள் சந்தேகம் தெரிவித்திருக்கிறார்கள். சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகள் விரைவில் அழியப் போகின்றன என்று ஆருடம் சொல்லி மிகப்பெரிய தொழிலதிபரான எலான் மஸ்க் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறார். அதற்கு காரணம் வேறு ஒன்றுமில்லை, சிங்கப்பூரில் குழந்தை பிறப்பு வீதம் வெகுவாக குறைந்திருப்பதாக வெளியான தகவலை மேற்கோள் காட்டியே எலான் மஸ்க் இதனை தெரிவித்திருக்கிறார். உலகின் ஆகப்பெரிய செல்வந்தரான எலான் மஸ்க் டொனால்ட் ட்ரம்பின் தேர்தல் வெற்றிக்காக குறைந்தது $270 மில்லியன் செலவு செய்திருக்கின்றார் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்தோனேஷியாவில் செம்பனை தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருந்த ஒரு பெண் ஊழியர் முதலை தாக்கி இறந்து போனார். Canada வில் மனைவியை காப்பாற்றுவதற்காக ஒரு கணவர் பனிக்கரடி மீது ஏறி அதனை அடக்க முயன்றார். அந்த சம்பவத்தில் கடுமையாக காயமுற்ற கணவர் முழுமையாக குணமடைந்து விடுவார் என்று தெரிவிக்கப்படுகிறது. நுரையீரல் புற்றுநோயை அடையாளங்காண விஞ்ஞானிகள் முதன்முறையாக சிறுநீர் பரிசோதனையை உருவாக்கியுள்ளார்கள். அது மூலம் நுரையீரல் புற்றுநோயின் முதற்கட்ட அறிகுறிகள் தென்படலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. ஸ்பெயினில் ஒரு உணவகம் தொடர்ந்து 500 ஆண்டுகளாக இடைவிடாமல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. வரலாற்றில் இடம் பிடித்திருக்கும் அந்த ஹோஸ்டால் டி பினோஸ் உணவகம் கட்டலோனியா வட்டாரத்துக்கு மத்தியில் அமைந்திருக்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் 19 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பையில் இந்திய அணி இலங்கையை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளது. இந்தியா மற்றும் Australia அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியின் பந்து வீச்சாளர்கள் பிங்க் பந்தினை சரியாக பயன்படுத்திக் கொள்ளாதது அதிருப்தி அளிப்பதாக இந்திய அணியின் முன்னாள் கேப்டன் சுனில் கவாஸ்கர் தெரிவித்துள்ளது முக்கியத்துவம் பெறுகிறது.
தென்னாப்பிரிக்க அணியின் பயிற்சியாளர் பொறுப்பிலிருந்து விலகுவதாக ஜெபி டுமினி தெரிவித்திருக்கிறார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 306 ரூபாய் 90 சதம், இந்திய பிரமதியில் 89 ரூபாய் 50 சதம். ஒரு US dollar இலங்கை பிரமதியில் 290 ரூபாய் 38 சதம், இந்திய பிரமதியில் 84 ரூபாய் 68 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் 330 ரூபாய் 10 சதம், இந்திய பிரமதியில் 96 ரூபாய் 27 சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் 369 ரூபாய் 95 சதம், இந்திய பிரமதியில் 107 ரூபாய் 86 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் 205 ரூபாய் 12 சதம், இந்திய பிரமதியில் 59 ரூபாய் 81 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர்.